இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பேமெண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் பேமெண்ட் ப்ரூஃப் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இந்த ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நேற்றுலேருந்து வந்து பேமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ எஸ்டர்டே அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ டுடே வந்து பேமெண்ட் வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் ஸோ இன்றைக்கி வந்து சங்கர் சார் நோட்டீஸ் போர்டு சொல்லியிருந்தாரு, பேமெண்ட் வந்தால் எப்படி செக் பண்ணுறது, ஸோ வந்ததுக்கப்புறம் அது எப்படி யாருக்கு வந்து அந்த பேமெண்ட் ப்ரூஃபை வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ரூஃபை ப்ராப்பராக அனுப்பலை அப்படின்னா ஸோ அதை வந்து ஐடி சஸ்பெண்ட் ஆகுமா, இல்லை வந்து என்ன பிளாக் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ரூல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பேமெண்ட் உங்களுக்கு வராமல் இருந்தால், ஒரு சர்டன் டேஸ்க்குள்ளே வராமல் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஸோ வாங்க, எஸ்பிஓட வெப்சைட்டை வந்து நீங்கள் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா இதான் வந்து welcome page உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதில் வந்து டேஷ்போர்டு அந்த மாதிரி மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த welcome பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும். உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து எஸ்பிஓலேருந்து உங்களுக்கு பேமெண்ட் சென்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே இருக்காது. நார்மலாக வந்து எஸ்பிஓடைய டிஃபால்ட் லோகோ தான் இருக்கும். ப்ளஸ் அந்த எஸ்பிஓடைய டெலிகிராம் மெசேஜ் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெசேஜ் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்க இமீடியட்டாக வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து ஒன்று நீங்கள் லாகின் பண்ணி நெட் பேங்கிங் செக் பண்ணலாம், இல்லை வந்து டேரெக்டாக பேங்க்கில் விசிட் பண்ணி பாஸ்புக்கில் என்ட்ரி போடலாம், இல்லை ஏடிஎம்மில் செக் பண்ணலாம். பட் ப்ரூஃப் வந்து நீங்கள் ப்ராப்பராக பாஸ்புக்குடைய ப்ரூஃப் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட், மெசேஜ் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து சென்ட் பண்ணணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கிளியராக போட்டிருக்காங்க. இது வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் செவன் டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கமாண்டருக்கு வந்து சென்ட் பண்ணணும். இந்த கமாண்டர் எங்கே கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அந்த ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ இல்லைன்னா எஸ்பிஓடைய மீடியா வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கமாண்டர்ஸ் லிஸ்ட் இருக்கும். ஸோ அதில் பார்த்து நீங்கள் வந்து கண்டு கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி அனுப்பணும் அப்படிங்கிற ஃபார்மேட்டும் கொடுத்துருக்காங்க. உங்கள் நேம், உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, ஸோ அமௌண்ட் எப்போ ரிசீவ் ஆச்சு அந்த டேட் வந்து அதில் உங்களுக்கு ஆல் ஆல்ரெடி இருக்கும். ஸோ எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து அந்த பேமெண்ட் ஹிஸ்ட்ரியில் போய் செக் பண்ணிக்கலாம். வித்ட்ரா ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ ரிசீவ்டு அமௌண்ட் எவ்வளோ, அந்த டேக்ஸ் எல்லாம் போக எவ்வளோ வந்திருக்கு, உங்களுடைய ஃபீட்பேக். ஸோ நீங்கள் வந்து இந்த thanks to S B O இல்லை thanks to Shankar sir அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டீட்டெயிலை வந்து ப்ரூஃப் உடைய உங்கள் ப்ரூஃப் அட்டாச் பண்ணுங்கள். அதுக்கு கீழே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல எப்படி வந்து ப்ரூஃப் அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எல்லாருமே. ஸோ இந்த நேமு, டீட்டெயிலு, ஸோ எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து நீங்களும் கிளியராக மென்ஷன் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கமாண்டருக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அனுப்பணும். ஸோ அப்படி அனுப்பலை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐடி வந்து சிக்ஸ்டி டேஸ்க்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, பிளாக் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து கிளியராக வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த மெசேஜ் வந்துருச்சு, ஆனால் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து பேங்க்கில் வந்து கிரெடிட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ப்ராப்பராக வந்து உங்கள் ஸ்டேட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்.
ப்ரூஃபோட நீங்கள் அனுப்பணும். அதாவது இந்த மெசேஜ் வந்து ஒரு மூணு நாள் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இல்லைன்னா பாஸ்புக்கை வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும். பிரிண்ட் அவுட் எடுத்து ஸ்கேன் பண்ணணும். கிளியராக வந்து டீட்டெயில்ஸ் தெரியணும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், என்ட்ரி போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பப்போ பேமெண்ட் வந்திருக்கு வரல அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் தெளிவாக இருக்கணும், ஐஎஃப்எஸ்சி கோடு தெரியணும், அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் இருக்கணும். இதை வந்து மறைக்கக்கூடாது. நீங்கள் வேணும்னா உங்களுடைய இதை மறைச்சிக்கலாம், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மறைச்சிக்கலாம். மற்ற எல்லா விஷயம், ஏன்னா இந்த மூணு விஷயம் தான் important: account number, I F S C code, account name. So இது எல்லாம் என்ன பண்ணணும், இந்த payment at S B O group dot O R G இதுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து மெயில் பண்ணணும். வேறு யாரும் மெயில் பண்ணக்கூடாது. யாருக்கெல்லாம் பேமெண்ட் வந்து இந்த மெசேஜ் ரிசீவ் ஆகி, ஸோ இந்த கம்ப்ளீட் மெசேஜ் ரிசீவ் ஆகி யாருக்கெல்லாம் பேமெண்ட் வரலையோ ஸோ அவங்க மட்டும்தான் இந்த ப்ரூஃபை வந்து இந்த மெயிலுக்கு சென்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளியராக டீட்டெயில் வந்துடும். உங்கள் ப்ரொஃபைல் ஐடி என்ன, எவ்வளோ அமௌண்ட் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட் கிரெடிட் ஆயிருக்கு, அட்மின் சார்ஜ் எவ்வளோ, கிரெடிட் டேட் என்ன, இது வந்து எஸ்பிஓ அனுப்புனது. ஓகேவா? இந்த டேட்டில் எஸ்பிஓ உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஆனால் உங்கள் பேங்க்கில் கிரெடிட் ஆனது எப்போ அப்படிங்கிறத நீங்கள் சே மேபி சேஞ்ச் ஆகும், ஒன் ஆர் டூ டேஸ் வந்து டிலே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க, என்ன டேட்டில் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆச்சு அப்படின்னு. ஸோ இவ்வளோ தான், சிம்பிளான ஒர்க்கு தான். நீங்கள் இதை சென்ட் பண்ணல அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து சிக்ஸ்டி டேஸ்க்கு பிளாக் ஆயிரும். ஸோ மறக்காமல் ஏதாவது ஒரு கமாண்டருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள், அவங்க வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் ஷேர் பண்ணிடுவாங்க. ஓகே, இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எஸ்பிஓடைய அப்டேட்டட் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.